அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays. ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays.
மாவட்டம் papanasam taluka வாழ்க்கை கிராமத்தில் கொள்ளிடம் ஆறு அமைந்துள்ளது. இந்த கொள்ளிடம் ஆற்று பகுதியில் 10க்கும் மேற்பட்ட கரையோர கிராமங்கள் இருந்து வருகின்றன. குறிப்பாக கொள்ளிடம் ஆற்றின் குறுக்கே கூட்டு குடிநீர் திட்ட பணிகள் நடைபெற்று வருகிறது. அது மட்டுமல்லாமல் தூத்தூர் வாழ்க்கை இடையே உள்ள கிராமங்களில் இருந்து தினந்தோறும் பொதுமக்களும் விவசாயிகளும் பள்ளி கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகளும் இந்த கொள்ளிடம் ஆற்றின் வழியாகத்தான் செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு வருகிறது. இந்த நிலையில் 2 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த கொள்ளிடம் ஆற்றில் முதலை ஒன்று உலா வருவதாகவும், அது மட்டுமல்லாமல் கரையோர பகுதி மேய்ச்சலுக்கு வருகின்ற ஆடு மாடுகள் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட கால்நடைகளை முதலை கடித்து ஆற்றில் இழுத்துச் சென்றதாகவும், அது மட்டுமல்லாமல் ஆற்றில் மீன் பிடித்த போது ஒருவரை கடித்து காயப்படுத்ததாகவும் அந்த பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் கொள்ளிடம் ஆற்றில் சுற்றித் திரியும் முதலையை பிடிக்க மாவட்ட நிர்வாகம் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என News7 Tamil வாயிலாக செய்தி வெளியிடப்பட்டது. செய்தி வெளியிட்டதன் பேரில் பாபநாசம் வட்டாட்சியர் பழனிவேல், வனத்துறை மாணவர் ரவி, தீயணைப்புத்துறை நிலைய சிறப்பு உதவி அலுவலர் முருகானந்தம் மற்றும் அதிகாரிகள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு கொள்ளிடம் ஆற்றில் முதலை இருப்பதாக தெரிய வந்துள்ள நிலையில் உடனடி நடவடிக்கையாக பொதுமக்கள் ஆற்றில் இறங்கவோ குளிக்கவோ மீன் பிடிக்கவோ கால்நடைகளை குளிப்பாட்ட வேண்டாம் என எச்சரிக்கை பதாகைகள் வைத்து கரையோர கிராமங்களில் ஒலிபெருக்கி வாகனங்கள் மூலம் எச்சரிக்கை விளம்பரம் செய்து வருகின்றனர். மோகன்.
விவரங்களுக்கு நன்றி தீனதயாளன்.